வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். திருமண வரவேற்பு விழா செய்தி வாசிப்பாளர் கீதா. ராணிப்பேட்டை மாவட்டம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்டம் வாலாஜாபேட்டை வி ஆறுமுகம், வாலாஜாபேட்டை நகரமன்ற முன்னாள் உறுப்பினர் திருமதி சுகுணா இவர்களின் இல்ல திருமண வரவேற்பு நடைபெற்றது. மணமக்கள் ஏ கிருபாகரன், ஜே அம்ரிஸ்ரீ இவர்களின் திருமணம் இருபத்தி ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை காலையில் நடைபெறுவதை முன்னிட்டு இருபத்தி எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலையில் வாலாஜாபேட்டை உமா ஏழுமலையான் திருமண மண்டபத்தில் திருமண வரவேற்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக முன்னாள் அமைச்சர் கே சி வீரமணி அவர்கள், ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் எஸ் எம் சுகுமார் அவர்கள், முன்னாள் அமைச்சர் சேவூர் ராமச்சந்திரன் அவர்கள், அரக்கோணம் சட்டமன்ற உறுப்பினர் ரவி அவர்கள், முன்னாள் மாவட்ட செயலாளர் சுமைதாங்கி ஏழுமலை அவர்கள், வாலாஜாபேட்டை நகர செயலாளர் மோகன், வாலாஜாபேட்டை முன்னாள் நகரமன்ற தலைவர் வேதகிரி, வேலூர் மாநகர மாவட்ட செயலாளர் திரு எஸ் கே அப்பு, அமைப்பு செயலாளர் திரு ராமு, சோளிங்கர் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் ஜி சம்பத் ஆகியோர் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார்கள். மேலும் ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர், பேரூராட்சி செயலாளர்கள், கிளை செயலாளர்கள், குறிப்பாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ள அனைத்து தொண்டர்கள், தகவல் தொழில்நுட்ப பிரிவு பொறுப்பாளர்கள் மணமக்களை வாழ்த்தினார்கள். அதனைத் தொடர்ந்து தன்வந்திரி கோவில் ஸ்தாபகர் முரளிதர சுவாமிகள், சித்தன் ஜி சிவகாளியம்மன் மோகானந்தா சுவாமிகள் அருள் ஆசியோடு இந்த திருமண வரவேற்பு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த திருமண விழாவிற்கு வருகை புரிந்த அனைவரையும் வாலாஜாபேட்டை முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வி ஆறுமுகம், திருமதி சுகுணா அவர்கள் அனைவருக்கும் சிறப்புகள் செய்து அறுசுவை விருந்து வழங்கி மகிழ்ந்தார்கள்.